ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சி கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் வருகின்ற ஆடி கிருத்திகை அன்று நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு எளிமையான முறையில் பூஜை செய்யலாம், இந்த பூஜையை செய்வதன் மூலமா நமக்கு கிடைக்கின்ற பலன்கள் என்ன, அதோட விரதம் இருப்பது எப்படி, கிருத்திகை நட்சத்திரம் எந்த நேரத்தில் ஆரம்பித்து முடியுது அப்படின்ற தெளிவான விளக்கத்தோட இந்த வீடியோ பதிவு இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைய சின்ன தகவல் என்னன்னு பார்த்துருவோமா? எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க இந்த தகவல் எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு. என்னன்னா முருகப்பெருமானை பற்றிய தகவல் தான் இது. முருகப்பெருமானுக்கு நம்ம பிரசாதமாக ஏன் தேனும் தினைமாவும் வந்து அவருக்கு நைவேத்தியம் பண்ணுறோம் அப்படின்னு உங்கள யாருக்காவது தெரியுமா? ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், கேளுங்க. என்னன்னா முருகப்பெருமான் வந்து வள்ளியம்மாவை பார்க்கறதுக்கு போவாராம். வள்ளியம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறத்தி இல்லையா, அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை தான் அன்போடும் பாசத்தோடும் முருகப்பெருமான் கிட்ட கொடுப்பாங்களாம். அவங்க கிட்ட அதிகமாக எப்பவும் தேனும் தினைமாவும் தான் இருக்குமா. அம்மா வந்து ஆசையாக முருகருக்கு கொடுப்பாங்களாம். அவர் ரொம்ப விரும்பி அதை சாப்பிடுவாராம். வள்ளியம்மா எப்படி அன்போடும் பாசத்தோடும் வந்து முருகப்பெருமானுக்கு கொடுத்தாங்களோ அதே போலதான் நாமும் வந்து பக்தியோடும் அன்போடும் எந்த ஒரு பொருளை வந்து நம்ம நெய்வேத்தியமா வச்சாலும் கண்டிப்பா முருகப்பெருமான் அதை எடுத்துக்கிட்டு நமக்கான அருளாசியை வந்து கண்டிப்பா புரிவாருங்க. இந்த தகவல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அது சிலருக்கு வந்து உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய சின்ன சின்ன தகவல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இது எங்க ஊர்ல ரொம்ப விசேஷமா பண்ணுவாங்க. ஒரு கோவிலை பத்தினதா இருக்கலாம், இல்ல ஒரு பொருளை பத்தினதா இருக்கலாம். அந்த தகவல் என்பது எப்படின்னா எல்லா விஷயத்தை பத்ததும் முக்கியமான தகவலா இருக்கும். அவங்கவுங்க ஊருக்கே ஸ்பெஷலானதா இருக்கும், இல்ல ஒரு கோவிலை பத்தின சுவாரஸ்யமான ஒரு தகவலா கூட இருக்கலாம். அந்த மாதிரி உங்கள யாருக்காச்சும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா எனக்கு கனெக்ட் பண்ணி சொல்லுங்க. நம்ம சேனல்ல உங்களுடைய ஊர் பேரை சொல்லி இவங்க சொன்னாங்க இந்த தகவல் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லி நான் தினமும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த வாய்ப்பு உங்க எல்லாருக்குமே நான் கொடுக்குறேங்க. எங்க ஊர்ல இது ரொம்ப விசேஷமா பண்ணுவாங்க. எதுவாக இருந்தாலும் நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் ரொம்ப இது எங்க ஊரோட பெருமை அப்படின்னு நினைக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க பகிர்ந்துக்கலாம். சேனல்ல ஒளிபரப்பாகும் அப்படின்றதே வந்து நான் அன்போட தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சின்ன கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ள போயிடலாம். என்னன்னா, தமிழ் நல்லா பேசுறீங்க, தமிழ்நாட்டில் இருக்கீங்க, ஆனால் ஏமா மார்வாடி மாதிரி புடவை கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. அவங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துருவோம். என்னன்னா, நான் தமிழ்நாட்டு பொண்ணு தாங்க, தமிழ் முறைப்படி தான் புடவை கட்டியிருக்கேன். நான் எடுக்கிற வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா ஃபோனில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபோனில் அதுவும் ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி நான் பேசுகிறத பார்த்து அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா அதனால தான் உங்களுக்கு வந்து புடவை ஆப்போசிட்டில் நான் கட்டின மாதிரி தெரியுது. நான் வந்து தமிழ்நாட்டு முறைப்படி தான் கட்டியிருக்கேன். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்குலாம் ஆள் கிடையாது. ஏன்னா இப்போ செட் பண்ணணும் இல்லையா, ஒரு ஆள் வந்து முன்னாடி இருந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சாதான் நான் வந்து பதிவு எடுக்க முடியும். கணவர் வேலைக்கு போயிடுறாங்க, பசங்களையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் நானாக ஃபோனில் வச்சு எடுத்துக்கிட்டு அப்படியே எடிட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. அதனால தான் இந்த மாதிரி இருக்குங்க. யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க.
முருகப்பெருமானுக்கு மிக உகந்த ஒரு திருவிழா நாட்கள்ல இந்த ஆடி கிருத்திகையும் வந்து சொல்லலாம். இந்த ஆடி கிருத்திகையின் முக்கியத்துவம் என்னன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம வழிபடும் முறைகள், நேரம் என்னன்றதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய 6 தீப்பொறிகளே முருகப்பெருமானாக அவதாரம் எடுக்கிறாரு. 6 குழந்தைகளையும் எடுத்து வளர்ப்பது யாரு அப்படின்னா கார்த்திகை பெண்கள் தான். முருகப்பெருமான் குழந்தையா இருக்கிற அந்த 6 பேரையும் வந்து கார்த்திகை பெண்கள் தான் எடுத்து வளர்க்குறாங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற விதமாக தான் கார்த்திகை பெண்களை தான் கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு விசாக நட்சத்திரம் எந்த அளவு உகந்ததோ அதே போலதான் அவருக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும் முருகருக்கு. அதனால கார்த்திகை பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னதுனால அதன் மூலமாக கொண்டாடப்படுகின்றதா இந்த கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் வருகின்ற நாட்களை முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப மனமுகிழ்ந்து அருள் ஆசீர்வாதங்களை அள்ளி தருவாராம் முருகப்பெருமான். அவர் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கார்த்திகை தாய்மார்களை தான் இந்த கிருத்திகை நட்சத்திரமா வந்து வழிபாடு செய்யறோம். முருகப்பெருமானை சீராட்டி பாராட்டி தாம் பெற்றெடுக்காத பிள்ளைய தாம் பெற்ற பிள்ளையா நினைத்து அந்த 6 தாய்மார்களும் முருகப்பெருமான கண்ணுக்கு கண்ணா இருந்து வளர்த்து ஆளாக்குறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு சிறப்பான ஒரு நாளாக தான் இந்த ஆடி கிருத்திகை நாளை வந்து கொண்டாடுறோம். இந்த ஆடி கிருத்திகை நன்னால முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா அவரோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ரொம்ப விசேஷம் அப்படின்னா தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை தாண்டி மாதந்தோறுமே வந்து விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் தை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகையும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகையும் ரொம்ப விசேஷம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்போ நம்ம ஆடி கிருத்திகை என்னைக்கு வருது என்னன்னு பார்த்துருவோமா? இந்த ஆடி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை அன்று வருவதுதான் மிக மிக விசேஷமே. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா 22ஆம் தேதி திங்கட்கிழமை மதியத்துக்கு மேலதான் 12:40க்கு மேலதான் கிருத்திகை நட்சத்திரமானது பிறக்குது. அதோட செவ்வாய்க்கிழமை மதியம் 1:40 வரைக்கும் இருக்கிறதுனால நம்ம திங்கட்கிழமை இரவும் நம்ம பூஜை பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை காலை பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதா இருக்கும். நேரம் என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ பூஜை முறைகளை பார்க்கலாம். இப்போ வீட்டில் வேல் முருகப்பெருமானோட சிலை வைத்திருக்கிறவங்க கண்டிப்பா வந்து அபிஷேகம் பண்ணணும். அது என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னா திங்கட்கிழமையை விட செவ்வாய்க்கிழமை காலையில செய்யறது ரொம்பவே சிறப்பானது. ஒரு 5 பொருட்களை கொண்ட இல்லை வெறும் பால் மட்டுமாவது விட்டு அன்னைக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. அதோட நெய்வேத்தியமா சிறுபருப்பு போட்ட பாயசமும் தேனும் தெனை மாவு, முடிந்தால் பாயசம் இல்லைன்னா சக்கரை பொங்கல், இதில் எது முடியுதோ உங்களுக்கு அதை அன்னைக்கு செய்து வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு சிலர் வந்து இலை போட்டு சாப்பாடெல்லாம் படைச்சு நெய்வேத்தியம் பண்ணுற பழக்கமும் இருக்கும் ஒரு சிலருக்கு. அது நேரம் என்னன்னு பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த ஆடி கிருத்திகை வந்து இந்த வேண்டுதல் அந்த வேண்டுதல் எதுவுமே கிடையாதுங்க. எல்லா வேண்டுதல்களுக்குமே நம்ம வந்து விரதம் இருந்து பூஜை பண்ணலாம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு திருநாள் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை பெண்களை நீங்கள் மனசார நினைச்சு, அம்மா பெற்றெடுக்காத பிள்ளையா உன் பிள்ளையா பார்த்து நீ வளர்த்து எந்த அளவுக்கு ஆளாக்குன, எனக்கும் ஒரு குழந்தைய கொடுத்து அழகு பாருமா அப்படின்னு மனசார கார்த்திகை பெண்களை வணங்கி அதுக்கப்புறம் நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட அருளாசி கேளுங்க.
அவங்களோட அருளாசியோட முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து அந்த வரத்தை கொடுப்பாரு. நீங்க திங்கட்கிழமை மத்தியானத்துல இருந்து செவ்வாய்க்கிழமை மத்தியானம் வரையும் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா ரொம்ப வெறும் வயிற்றோட இருக்காதீங்க, பால் பழம் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாட்கள்ல நம்ம விரதம் இருந்து பூஜை செய்யும் போது கிரக தோஷங்கள் ஏதேனும் இருந்தாலும் நமக்கு வந்து சரியாயிடும்னு சொல்றாங்க. அது மட்டும் பூஜை முறையை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்போ ஆடி கிருத்திகை என்று நீங்க விரதம் இருந்து பூஜை பண்றீங்க அப்படின்னா தொடர்ந்து மாதம் மாதம் வருகின்ற கிருத்திகை என்று நீங்க விரதம் இருந்து பூஜை செய்யணும். அதாவது தை மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் வரைக்கும் மாதம் மாதம் நீங்க வந்து இந்த தொடர்ந்து மாதம் மாதம் இந்த பூஜையை வந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய கிரக தோஷங்கள் எல்லாம் நீங்கிடும் அப்படின்றது ஐதீகங்க. எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. உங்களால முடியும் அப்படின்னா அப்படி நீங்க சஷ்டியில விரதம் இருந்து பூஜை செய்யறீங்களோ அது போல வேறு சில காரணங்களால ரொம்ப கஷ்டத்தை நான் அனுபவிச்சுக்கிட்டே வரமா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு நம்ம கேலண்டர்ல அழகா பார்த்து குறிச்சு வச்சுக்கிட்டு அந்த நாளன்று நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்துக்கிட்டு வரும்போது இந்த கிரக தோஷங்கள் எல்லாமே நீங்க பெற்று பெருவாழ்வு வாழ்வீங்க. இந்த ஆடி கிருத்திகை ஆறுபடை வீட்லயும் ரொம்ப விசேஷமா கொண்டாடினாலும் திருத்தணியில மிக விசேஷமா 3 நாள் திருவிழாவாக கொண்டாடுவாங்களா இந்த ஆடி கிருத்திகையை. முடிந்தால் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க முருகப்பெருமான கோயிலுக்கு போயிட்டு ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. அங்கேயே கூட அமர்ந்து நீங்க வேல்மாறல் படிங்க. இல்லம்மா என்னால கோவிலுக்கு போக முடியலன்னு நினைக்கிறீங்களா? ஒண்ணுமே வேண்டாம், நம்ம வீடே நமக்கு கோவில் தான். அழகா பூஜை அறைக்கு முன்னாடி முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு வேல்மாறலை நல்லா சத்தமா நீங்க வந்து படிச்சு பாருங்க. உங்க கண் முன்னாடி முருகப்பெருமான் தோன்றுவாரு. கண்ணை மூடி முருகப்பெருமானை நினைச்சு வேல்மாறல் படிச்சாலே எத்தனையோ பேருக்கு மயிலின் ரூபத்துல வந்து காட்சி கொடுக்குறாரு. எவ்வளவோ அதிசயங்கள் வந்து கண் முன்னாடி நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் சொல்றேன், அந்த திருநாளை யாருமே மறந்துடாதீங்க. காலையில எந்த வேலை எப்படி இருந்தாலும் பூஜைக்கு அப்படின்னு ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி நீங்க வந்து வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், குமரஸ்துவம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, என்னமா லிஸ்ட் பெருசா போட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் இன்னைக்கு படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. உங்களால எது முடியுதோ அதை படிங்க. உங்களால எதுவுமே முடியலையா முருகான்னு சொல்லுங்க. முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு அப்படியே அமர்ந்து கண்ணை மூடி நீங்க ஞாபகம் எல்லாம் வந்து திருத்தணி முருகன் கோவில்ல போய் நீங்க அமர்ந்துட்டீங்கன்னு வைங்க. கண்ணு முன்னாடி முருகர் இருக்காரு நினைச்சிக்கிட்டு முருகா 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 முருகான்னு நித்தம் சொல்லிக்கிட்டே இருங்க. அவரோட பெருமான் உங்களுக்கு கண் எதிர்க்க வந்து தரிசனம் கொடுப்பாருங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு திருநாள் தான் இந்த ஆடி கிருத்திகை திருநாள். அன்னைக்கு தான தர்மம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. ஏதாவது ஒரு 2 பேருக்கு ஒரு சாப்பாடோ இல்லை வேற ஏதாவது அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையை முருகப்பெருமான் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை நிலையை இன்னும் மேலோங்கி உயர்த்தி வைப்பாரு. அதனால ஒரு 2 பேருக்கு அன்னைக்கு சாப்பாடு ஏதாவது ஒன்று தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பானதுங்க. இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். என்னன்னா, அதே ஆடி கிருத்திகை அன்னைக்கு தான் நல்லம்பாக்கம் சிவன் ஆலயத்துல முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட பிரதிஷ்டை செய்ய போறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். நீங்களாம் கூட உங்களால முடிஞ்ச கைங்கரியம் வந்து கொடுத்துருந்தீங்கல்ல.
அன்னைக்கு அந்த திருநாள் அன்னைக்கு தான் முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்ய போறாங்க. சந்தோஷமான விஷயம், ரொம்ப நல்ல நாள் இல்லையா அன்னைக்கு. அன்னைக்கு எங்க ஊருக்கு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட வர போறாருன்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பெருமான் ரொம்ப அழகா சூப்பரா ரெடி ஆயிட்டாரு. வேலும் சேவல் கொடிமான்னு ரொம்ப அற்புதமா இருக்கு. எப்போ வந்து இங்க பிரதிஷ்டை செய்ய போறாங்க அப்படின்னு ரொம்ப ஆவலோட இருக்கேன். நம்ம கோவிலுங்க அது. கண்டிப்பா உங்களுக்குலாம் வீடியோ பதிவு காத்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்சா அன்னைக்கு நான் லைவ் போடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அந்த பூஜையில ஃபுல்லாக கலந்துக்கணும், வீடியோலாம் எடுத்து கொடுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஆனால் பெண்களுக்கே உரிதான ஒரு நாள் இல்லையா, அதில் மாட்டிடணும்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. அந்த மாதிரி மட்டும் இல்லை, முருகர் எனக்கு அந்த ஒரு நாள் ரிலீஃப் கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் லைவாகவே போட்டுருவேன். வீடியோ கூட எதுக்குங்க வியூஸ் வருது அதெல்லாம் எனக்கு கணக்கே இல்லைங்க, லைவ் போட்டுடுறாங்க. நீங்கள் லைவாகவே முருகரை அழகாக கண்ணார பார்த்து நீங்கள் வந்து எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க.
ஆடி கிருத்திகை அன்று பிரதிஷ்டை செய்ய போகிறாங்க.
நம்ம கோவில் மாதிரி, ஏன்னா அங்கே இல்லாத தெய்வமே இருக்காது. எல்லா தெய்வமும் நான் வரேன் நான் வரேன்னு முந்தி போட்டுக்கிட்டு எல்லா தெய்வமும் வந்து அங்கே குடிக்கொண்டு இருக்கிற ஒரு இடத்துல இப்போ முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட ரொம்ப அழகாக வந்து நமக்கு காட்சி கொடுக்க போறாரு. எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு பதிவு வரும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே. எல்லாரும் ஆடி கிருத்திகையை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுங்க. முருகப்பெருமான அருளாசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் நிறைஞ்சி கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன்.